தலைவரே வணக்கம் தலைவரே, நான் தான் முரட்டூப்பி முத்துவேல் பேசுகிறேன் தலைவரே. தலைவரே, இந்த முரட்டூப்பி முத்துவேலுக்கு கருப்பு சிவப்பு நம்ம கழக துண்டு போகிறதுக்கு கூட உரிமை இல்லையா தலைவரே? கருப்பு சிவப்பு துண்டு போட்டால் உன்னை கொண்டு போட்டுருவான்னு ஊப்பிக்கெல்லாம் மிரட்டுறாங்க தலைவரே. அவங்கெல்லாம் வெறும் ஊப்பிக்கல் தலைவரே. நான் முரட்டு ஊப்பி முத்துவேல் தலைவரே. நீங்கள் என்னடா துண்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறது, நான் சட்டையே போறேன்டான்னு சொல்லி கருப்பு சிவப்புல சட்டை வாங்கிட்டேன் தலைவரே. இனிமேல் இந்த சட்டை போட்டு நம்ம கழகத்துக்கு தான் நான் உழைக்கிறேன் தலைவரே. உங்ககிட்ட நான் பேசுகிறேன் தலைவரே. தலைவரே, 2 வாரமாக தூக்கம் இல்லை தலைவரே. கண்ணை மூடுனா கனவுல periyar வர்றார் தலைவரே. என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, என்னை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு கதறாரு தலைவரே. கண்ணை திறந்தா சீமான் வந்து periyar அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாரு. செத்து போன மனுஷனை எத்தனை தடவை தான் தலைவர் இவங்கெல்லாம் சாகடிப்பாங்க, எத்தனை தடவை சாகடிப்பாங்க. 2 வாரமா சரியா தூக்கம் இல்லை தலைவரே. பகுத்தறிவு பகலவன் தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ்னு உலகமே கொண்டாடுற பெரியாரை சில்லு சில்லா உடச்சிக்கிருக்காங்க தலைவரே, உடச்சிக்கிருக்காங்க. பெரியாரை தானே அடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம கடந்தும் போக முடியல. அடுத்தடி நமக்கு விழுமோன்னு வேற பயமா இருக்கு தலைவரே. அப்படி என்ன தலைவரை periyar பேசிட்டாரு? ஒருத்தனுடைய மனைவி இன்னொருத்தனை விரும்புறதுல குற்றம் இல்லை அப்படின்னு பெண்ணியம் பேசியிருக்காரு தலைவரே, பெண் உரிமை பேசியிருக்காரு. இதுல இருந்து நம்ம பெரியாருடைய கண்ணியம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா தலைவரே? இதுல என்ன தலைவரே தப்பு இருக்கு? தமிழை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பேசி அந்த மொழியை கௌரவப்படுத்திருக்காரு தலைவரே. இது கூட ஏன் தலைவரே உங்களுக்கு தெரிய மாட்டுது? ஒரு செய்தி ஒன்று படிச்சேன் தலைவரே, துலுக்கனுக்கு இங்க என்ன வேலை, துலுக்கனுக்கு இங்க என்ன வேலை, அவன் ஆப்கானிஸ்தானுக்கோ பாகிஸ்தானுக்கோ போகட்டும், இந்த துலுக்கனுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம், அவனுக்கு எப்படி இந்த நாடு சொந்தமாகும் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கான் தலைவரே. டேய், இது tamilnaduடா, இது periyar மண்ணுடா, எவன்டா எந்த சங்கிடா இப்படி எழுதுனது அப்படின்னு போய் பார்த்தா periyar தான் தலைவரை இப்படி எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம அவனை சங்கி இவனை சங்கின்னு நம்ம சொல்லிக்கிருக்கோம். ஆனா பெரிய சங்கியே நம்ம பெரியாரா தான் தலைவரை இருக்கிறாரு. என்ன தலைவரை பண்றது? தயவு செய்து periyar எழுதின எழுத்துக்களெல்லாம் நாட்டுடைமை ஆக்கிறாதீங்க தலைவரே, அப்புறம் நாரி போயிடும். இந்த சீமான் சொல்றாரு, நீங்க உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க தலைவரே. நம்ம தான் பெரியாரை எதிர்த்தோம். பெரியாருடைய சிலையை உடைச்சோமா? சட்டமன்றத்துல பெரியாரை ஏன் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணலான்னு பேசணுமா? மணியம்மையை கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி வச்சோமா? நம்மளும் தான் பெரியாரை எதிர்த்தோம். இப்படியெல்லாம் நம்ம எதுக்கல தலைவரை, இப்படியெல்லாம் நம்ம எதுக்கல. periyar தான் எல்லாத்தையும் வெங்காயம் வெங்காயம்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பெரியாரையே பெரிய வெங்காயம்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு தலைவரே, ரொம்ப கஷ்டமா இருக்கு தலைவரே. பெரியாருக்கே இந்த நிலைமைனா அப்போ உங்க நிலைமையை நினைச்சு பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு தலைவரே, ரொம்ப பரிதாபமா இருக்கு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.